அடுத்ததாக Ramalakshmi அவர்கள் Chakkara Vyuham புத்தகத்தை பற்றி தனது கரு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார். Ramalakshmi லட்சுமியின் இலைகள் பழுக்காத உலகம் என்ற கவிதை தொகுப்புக்கு மு ஜீவானந்தம் இலக்கிய பரிசு கிடைத்துள்ளது என்று தான் அந்த தகவலை பகிர்ந்து கொண்டார். இந்த புத்தகம் அகநாழிகையோட வெளியீடு கடந்த ஆண்டு வெளியிட்டோம். அவர்களை அழைக்கிறேன், அவர்களை வாழ்த்துகிறேன். நன்றி.
இவர் ஜீவ்ஸ் அப்படின்னா எனக்கு கூப்பிட்டு பழக்கம். பன்முக கலைஞர், புகைப்பட கலைஞர்ங்கிறது தான் முதல்ல எனக்கு அறிமுகமானது. அதுக்கப்புறமா இவருடைய சிறுகதைகள், கவிதைகள் இதெல்லாம் எனக்கு அறிமுகமாயின. இன்னைக்கு வந்து பெரிய ஃபோட்டோகிராஃபராக இருக்கிற பல பேர் பிட் தளத்தின் மூலமாக வெளிவந்தவங்க தான். அதை யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேரை இவர் உருவாக்கி இருக்கிறார். பட் தன்னை என்றைக்குமே அவர் முன்னால் நிறுத்திக்க மாட்டார். அது மாதிரி இலக்கியத்திலையும் அவர் நிறைய எல்லாரையும் ஊக்கம் கொடுக்கணும்னு அதீதம் மின்னிதழ் ஆரம்பித்து அதை தொடர்ந்து இப்போ கொண்டு போயிட்டு இருக்கிறதும் அவருக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. அதில் இந்த ராமாயண கதைகள் வந்து ஃபஸ்ட்டு நான் முதல்ல இந்த இதில் படித்தது சக்கர வியூகம் தான். அது அதீதம் மின்னிதழ் முன்னாடி வேறு ஒரு குரூப் நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் அது வெளியாகி அப்போ ரொம்ப பரவலாக இது வந்து இப்போ பாராட்டை பெற்றது. அதை வாசித்து நிறைய பேர் அவருக்கு பாராட்டினாங்க. அந்த கதை தான் நான் முதல்ல இவருடைய இந்த கதைகளில் வாசிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் அவருடைய பிளாக்ல வந்து இதே மாதிரி ராமாயண கதைகள் நிறைய எழுதியிருந்தார். அதெல்லாம் நான் தேடி போய் அதுக்கப்புறம் வாசித்தேன். ஸோ இந்த புக்கு வந்து ஒரு வித்தியாசமான புத்தகமாக இருக்கும். இது அவர் நினைக்கிற மாதிரி இது ராமாயண மகாபாரதத்தை எல்லாரும் வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை இந்த கண்டிப்பாக இந்த புக்கு ஏற்படுத்துங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. Wish you all the best. அதே போல் அகநாழிகை பதிப்பகம் இந்த வித்தியாசமான தொகுப்பை முன் கொண்டு வர முன் வந்ததும் ஒரு பெரிய விஷயம். வழக்கமான கதைகளை எப்பொழுதும் எல்லாரும் விரும்புவாங்க. இது ஒரு புராண கதைகள்ங்கும்போது சில பேர் கொஞ்சம் தயக்கத்தோடு நிறுத்திடக்கூடும். ஆனால் இது தனியாக ஒரு தொகுப்பாக மற்ற கதைகளை சேர்க்காமல் இவர் சரி தனிப்பட்ட முறையில் மற்ற கதைகளும் நிறைய எழுதியிருக்கிறார், சமூக கதைகள் அந்த மாதிரி இதெல்லாமும். பட் இந்த இதை தனி தொகுப்பாக கொண்டு வந்தால் இது ஒரு நிச்சய நிச்சயமாக ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு அவர் நம்பி அதை கொண்டு வந்திருக்கிறாரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
அடுத்து.